வணக்கம் மக்களே. ஸோ வணக்கம் வணக்கம் வணக்கம். அதாவது சொல்லுவாங்கல்ல கர்மா, அது வந்து எப்படி விளையாடுது அப்படி என்பதை நம்மளால பார்க்க முடியுது. அதாவது உடனுடனே இப்பெல்லாம் பண்ண பாவங்களுக்கு வந்து தண்டனைகள் வந்து கிடைக்குது. அண்ட் அதே நேரத்தில் இவங்க வந்து ஒருத்தங்க வந்து உண்மையா ஒரு விடயத்தை பண்ணக்குள்ள இவங்க எப்படி கேவலமா அவங்கள அவமானப்படுத்தியிருப்பாங்களோ, இப்ப அவங்களுடைய துணை வந்து இவங்களுக்கு தேவைப்படுது. அப்படி நிறைய விடயங்கள் நடக்குது. இப்ப நான் சொல்றது உங்களுக்கு புரியாம இருக்கும், அப்ப இப்ப நான் சொல்லக்குள்ள உங்களுக்கு புரியும். ஸோ இப்ப இந்த வீடியோல வந்து அர்ச்சனா அவர்களுடைய பெயர் மாயாவுக்கு வந்து தேவைப்படுது, சரிங்களா? அது சோசியல் மீடியால மட்டுமில்ல, தமிழ் சினிமால மாயா வந்து மேற்கொண்டு படங்கள்ல வந்து முகத்தை காமிக்கணும், வாய்ப்புகள் கிடைக்கப்படணும் அப்படின்னா கூட அர்ச்சனா அவர்களுக்கு பக்கத்துல நின்று ஒரு செல்ஃபியை போட்டு அப்படின்னு போட்டா தான் அந்த அம்மாவால அடுத்த கட்டத்தை பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு நிலைமை ஒன்று. நிறைய நண்பர்கள், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் நண்பர்கள் பெரிய பெரிய தயாரிப்பு கம்பெனிகளில் ஒர்க் பண்ணக்குள்ள சில பல ப்ராஜெக்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. அவங்க மூலம் நேற்று நம்ம வீக்கெண்டானா நம்ம நண்பர்களோட பேசுறதுதான், சரிங்களா? 10-12 பேர் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸாக இருக்காங்க. 2-3 அண்ணாமார், பெரிய அண்ணாமார் வந்து தயாரிப்பு நிறுவனங்கள் இருக்காங்க. சேர்மார் பல பேர் வந்து தயாரிப்பு நிறுவனத்தில் இருக்காங்க. எல்லாம் அப்படின்னு கிடைக்கப்படக்குள்ள நமக்கு அப்படி ஒரு ஹாப்பியா இருந்துச்சு. ஸோ அதை பற்றி வந்து நம்ம வந்து பார்க்கலாம். லோகேஷனோட நிலைமை வந்து இப்போ வேற மாதிரி போய்கொண்டிருக்கு. என்னப்பா இது லிஸ்ட்லயே இல்லை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கேட்குறீங்கல்ல, அதை பற்றியுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். எல்லாம் மாயாவோட வேலை தான், சரிங்களா? இந்த மெட்ராஸ் படத்துல ஒரு செவர் ஒன்று வருமில்ல, அந்த செவரு அது வந்து அப்படியே கண்டிப்பா அந்த புள்ளி கேங்கோட தலைவி மாயாவுக்கு வந்து அப்படியே ஈக்குவல், சரிங்களா? சரி, அது என்ன அப்படி என்பதை நம்ம டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதே நேரத்தில் உலகெங்கும் அர்ச்சனா மேம் அவர்களுடைய புகழ், கனடாவில் இருக்கிற இன்னொரு சகோதரி அவங்க வந்து சில விடயங்கள் தன்னுடைய மகளை நான் அர்ச்சனா அவர்களை போல வளர்ப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி உலகம் முழுக்க நான் பல பேரோட இப்போ நம்ம 3 வருஷம் ரிவ்யூ பண்ணிக்கலாம் ஒவ்வொரு முறையுமே. அப்போ அந்தந்த டைம் வந்து நம்ம ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணியிருப்போம், நல்லவர்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்போம், நல்லவர்களுக்காக நம்ம குரல் வந்து நின்றுருக்கோம். ராஜு அண்ணா, அப்புறம் வந்து அஸ்லீம் அவர்கள், ஜனனி அவர்கள், அப்புறம் வந்து அபிஜித் அவர்கள் தெலுங்கு, பாலாஜி முருகதாஸ் அவர்கள் பிபி அல்டிமேட், இப்போ நம்ம தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள் அண்ட் பிரதீப் அண்ணா அவர்கள். ஸோ இப்படி நமக்கு ஒரு அன்பால சேர்ந்த ஒரு கூட்டம் வந்து குரூப்ல இருக்காங்க. நம்ம சகோதரிகள் சகோதரர்கள் பல பேர் இருக்காங்க. யாரை கேட்டாலுமே மோஸ்ட்லி வர்ற ஒரு விடயம், அர்ச்சனா is role model எனக்கு, என்னுடைய பிள்ளைகளுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றது தான் கேட்க முடியுது. அப்படி ஒரு நல்ல விடயம் ஒன்று, சரிங்களா? இந்த ரெண்டு விடயத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, சரிங்களா?
ஓகே மக்களே, உப்பு தின்னவன் தண்ணியை குடிச்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் நிலைமை இப்போ மாயாவோட. நீங்க பாத்தீங்கன்னா நேத்து இந்த ஃபேக் ஐடிகள், மாயாவுக்குன்னு வந்து ஒரு ஃபேக் ஐடிகள் இருக்கும், ஒரு 10 11, சரிங்களா? அது காசுக்கு ஒர்க் பண்ணதுகளா இல்லை இவங்களே கிரியேட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு தெரியல. கண்டிப்பா ஒரு கூரைக்கு கீழே ஒர்க் பண்ற ஒரு கூட்டம் இருக்குமில்ல, அதுதான் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன், சரிங்களா? சொந்தக்காரன், தெரிஞ்சவன், தெரியாதவன், நண்பன் அப்படின்னு ஃபேக் ஐடி ஒருத்தன் 100 ஐடியில வருவான், சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த ஐடிகள் வந்து மாயா வல்லவர் நல்லவர் அப்படின்ற மாதிரி போடுவாங்கல்ல, பார்த்துட்டு சிரிச்சு போட்டு தான் போகணும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அதாவது சில விடயங்கள் நம்ம போஸ்ட் போடக்குள்ளேயே நமக்கு சிரிப்பு வரும், நம்மளுடைய மனசாட்சியை கேட்கும், ஏன்டா உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு. அப்படிதான் மாயா நல்லவர் வல்லவர் அப்படின்னாலே அந்த இதுதான் வரும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அப்படி மாயாவுக்கு சப்போர்ட் பண்ண இந்த பல ஐடிகள் வந்து இப்போ அர்ச்சனா அவர்களுடைய பேரை வந்து மாயாவோட ஜாயின் பண்ணி மாயாவை ப்ரொமோட் பண்றதுக்கு, சரிங்களா? அதே நேரத்தில் இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் வருது இல்ல, நம்ம கேள்விப்பட்டோம்பா, எப்படியாவது அர்ச்சனாக்கு பக்கத்துல போய் ஒரு செல்ஃபி எடுத்துடணும், அதை வச்சு பொழப்ப நடத்திடணும் அப்படின்ற மாதிரி நம்ம புள்ளி கேங் தலைவி வந்து பிளான் போட்டிருக்காங்களா. அப்ப அதற்கான முன்கூட்டிய வேலைகள் வந்து இப்பவே வந்து அவங்களுடைய ஃபேக் ஐடிகள்ல இருந்து யாருக்கண்டா அவங்க தான் ஒரு 10 ஃபேக் ஐடியை கிரியேட் பண்ணி போட்டு அர்ச்சனா மாயா அப்படின்ற மாதிரி போட்டுருவாங்க போல இருக்கு. அதுல கொடுமை என்னன்னா, இவங்க ஒரு செட்டப் பண்ணி இப்படி ஒரு போஸ்டை வந்து போட்டுட்டு ட்விட்டர்ல, அப்புறம் ஃபேஸ்புக்லயும் ஒன்றுல பார்த்தேன், அதை இந்த மாதிரி லைக் பண்ணுது ட்விட்டர்ல, சரிங்களா? அப்பதான் பல பேருக்கு இன்னும் போகும் இல்லை அப்படின்னு. ஆனா நம்ம பசங்களுக்கு நம்ம மக்களுக்கு அறிவு இருக்கு, மாயான்னா யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்போ மக்கள் கழுவி தான் ஊத்துறாங்க, சரிங்களா? எதுக்குடா இந்த பொழப்பு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ மாயாவுக்கு வந்து அர்ச்சனாவோட பேர் வந்து ஆக்ட்ரஸ் அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம், சரிங்களா? மக்கள் நாயகி அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்களுடைய பேரு, அவங்களுக்கு பக்கத்துல நின்று ஒரு போட்டோ ஒரு செல்ஃபி தேவை மாயா நெக்ஸ்ட் மூவ் வந்து பண்ண, சரியா? இல்லை அப்படின்னா கழுவி ஊத்துடலாம். ஸோ தயாரிப்பு கம்பெனிகள் ரிஜெக்ட் பண்ணுவானுங்க, டைரக்டர்ஸ் வந்து திங்க் பண்ணுவாங்க, இந்த அம்மாவோட சீனெல்லாம் கட்டாது அப்படின்னு கூட கேள்விப்பட்டேன், சரிங்களா? ஆல்ரெடி லியோ 2 காலி, ஏன்னா தளபதி அவர்கள் வந்து இனிமேல் படம் நடிக்க மாட்டாங்க அப்படின்னு போயிட்டாங்க, அரசியலுக்கு போக போறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் வின் பண்ண 100% சான்ஸ் இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள 5ல 4 போயிட்டு மீதி இருந்ததுமே வந்து கொஸ்டின் மார்க்கா இருக்கு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த நெகட்டிவிட்டியை வந்து குறைக்கணும் அப்படின்னா திரும்ப ஒரு நாடகம் ஆடணும். பிரதீப் அண்ணா கிட்ட வந்து அண்ணன் அந்த எல்போல கிஸ் பண்ணி அதெல்லாம் வாழ்க்கையில மறக்க மாட்டாங்க மாயா, சரியா? எந்த ஒரு நல்ல மனுஷனுமே நீங்க அந்த பண்ணதை வாழ்க்கையில மறக்க மாட்டாங்க. அண்ணாண்டு சொல்லி அந்த இதுல கிஸ் பண்ணி அதுல வந்து குத்துனீங்க பாருங்க, அதை விட வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஒரு சொட்டு கூட அந்த ஒரு குற்ற உணர்வு இல்லாம பண்றீங்க பாருங்க. மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, சரிங்களா, ரவீனா, ஸோ அந்த சரவண விக்ரம், அக்ஷய், அந்த புள்ளிங்க. ஸோ மக்கள் மறக்கவும் மாட்டார்கள். ஸோ ஓகே, அந்த கர்மாவும் விடாது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவங்க அப்போ பிரதீப் அண்ணாவை எப்படி ஒரு அன்பு நாடகம் ஆடி முதுகுல குத்துனாங்களோ, இப்போ அர்ச்சனா அவருடைய பேர் வந்து இவங்களுக்கு நெக்ஸ்ட் மூவுக்கு தேவை. அதற்காக இவங்களே ஃபேக் ஐடியை கிரியேட் பண்ணி இவங்க வச்சிருப்பாங்களோ ஒரு 4-5 ஃபேக் ஐடி கூட்டம், இல்லை எது என்னதுக்கோ ஒர்க் பண்ற கூட்டம், அந்த கூட்டத்தில் சொல்லி இப்போ அர்ச்சனா மாயா அப்படின்ற மாதிரி ஒரு இது ஒண்ணு சத்தியமா நல்ல இப்படி என்னாலலாம் இப்படி முடியாதுப்பா, சரிங்களா? எப்படி எப்படி ஏதானு தெரியல. சரி, ஸோ இதோட ரீசன் என்ன அப்படின்னா, அவங்க சினிமாவில் சர்வை பண்ணணும், அவங்களுக்கான ப்ரொஜெக்ட் கிடைக்கணும் அப்படின்னா இப்போ அவங்களுக்கு வந்து அர்ச்சனா அவருடைய பேரும் அர்ச்சனாவுக்கு பக்கத்தில் நின்று ஒரு செல்ஃபியும் தேவை, சரிங்களா? ஸோ அந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் எப்படியாவது ஒரு செல்ஃபி, அதுக்கு தான் பிளான். எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாது. எவ்வளோ பெரிய மனம் கெட்ட புலப்படாப்பா இது. சரி, இது ஒண்ணு. அடுத்தது வந்து லோகேஷ் அண்ணா கண்டிப்பா மனுஷர் வந்து 100% உழைப்பை போட்டு தான் முன்னுக்கு வந்தாரு. அது இந்த மெட்ராஸ் படத்தோட செவத்தோட கதை உங்களுக்கு தெரியுமில்ல, அதே மாதிரி தான் இப்ப 2-3 நாளா லோகேஷ் அண்ணா வச்சு செய்யறாங்க ட்விட்டர்ல. இவர் வந்து மாஸ்டர் படத்தை வந்து இந்த 1991 ஏதோ ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்தோட கொப்பி ஆம் அப்படின்னு. ஒன் செகண்ட் மக்களே, என்ன படம் அது? இந்த மக்களே பார்த்தீங்கன்னா மாஸ்டர் வந்து 2021 வந்துச்சு. அப்புறம் மம்முட்டி சார் அவர்கள் 1989 ஏதோ ஒரு பேர் ஒன்று, மலையாள பேர் நினைக்கிறேன், வாயில வருது இல்லை, அந்த படத்தோட பேரு அதுல நடிச்சதை அப்படியே எடுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு போட்டு வீடியோ மக்களே 4 பேச்சு பார்த்தா ஓப்பனிங்ல இருந்து முடிகிற வரைக்கும் scene by scene word by word வந்து ஒரே மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் கைதிக்கு வந்து இன்னொருத்தவங்க போடுறாங்க, வெளிநாட்டு படத்தோட இது எடுத்திருக்காங்கன்னு. எல்லாம் மாயாவோட இதுதான், சரிங்களா? லோகேஷ் அண்ணாவோட பேரை யூஸ் பண்ணீங்க. ஸோ இப்போ சம்பவம் இப்படி இருக்கு. பாவம் மனுஷன் செவனேன்னு இருந்தாரு, வாய்ப்பு கொடுத்தது குற்றமாடா அப்படின்னு தான். ஸோ லோகேஷ் அண்ணா இனிமேலாவது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும், சரிங்களா? பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்னுவாங்க. சேத்துல அந்த பூ விழுந்து அந்த சேரு கூட சேராத்தான், அந்த சேத்துக்குள்ள பூ விழுந்துச்சுன்னா அந்த பூ கூட சேராத்தான் பார்க்கப்படும் அப்படின்னுவாங்க. அதற்கு வந்து இந்த இது வந்து சிறந்த உதாரணம், சரிங்களா? ஸோ மாயாவின் நாடகங்கள் வந்து ஆரம்பமாயிருக்கு மக்களே. மக்கள் விழமாட்டீங்க, பட் நம்ம சொல்லிக்கிறோம், சரிங்களா? அடுத்தது தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள் தமிழ்ல வந்து 7 சீசன் முடிஞ்சிருக்கு. அந்த 7 சீசன்லையுமே அர்ச்சனா அவர்களை போல ஒரு சிறந்த போட்டியாளர் இல்லை. ஏனென்னா அர்ச்சனா அவர்கள் ஃபேஸ் பண்ண மாதிரி அந்த மென்டல் டார்ச்சர் யாருக்குமே கிடைக்கல, சரிங்களா? இந்த பொதுவா வந்து வீட்டுக்குள்ளதான் புள்ளி கேங் இருக்கும். ஆனா இந்த சீசன் 7ல புள்ளி கேங்குக்கு சப்போர்ட் பண்றதுக்கே வீக்கெண்ட்ல ஒருத்தர் வந்து பண்ணி கொண்டிருந்தாரு. அதனாலே அவருடைய பேர் வந்து வேற மாதிரி பார்க்கப்பட்டது. மாயாவோட தான் அவருடைய பேர் 65 வருட ஒரு நல்ல பேரே வந்து கெட்டு போச்சு, சரிங்களா? பேரையே மாத்திட்டாங்க மக்கள் அப்படி.
ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த ஷோ நடத்தின கோஸ்ட், பிக் பாஸ், பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க்கு, உள்ளுக்குள்ள இருந்த ஒரு 10-11 பேரு இந்த பொண்ணுக்கு எகெயின்ஸ்டா பண்ணிக்குள்ள அந்த மென்டல் டார்ச்சர். அது இதுக்கு முதல் அந்த பொண்ணு வந்து அவங்களோட ரியல் லைஃப்ல புள்ளிங்க பார்த்து பயந்துருக்காங்க. அப்ப நினைச்சு பாருங்க அர்ச்சனா மேம் இடத்துல. பட் அவங்க வந்து அதை திருப்பி அடிச்ச விதம் பல பெண்களுக்கு ஒரு மோட்டிவேஷனலா போயிருக்கு, ஒரு இன்ஸ்பிரேஷனலா போயிருக்கு. இப்படியே அர்ச்சனா மேம் அவர்கள் தமிழ் பிக் பாஸ் மட்டுமில்லை, எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் வந்த பிக் பாஸ்லயே ஒரு சரித்திர நாயகியா இருக்காங்க. அதனால அவங்க பல சாதனைகள் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க, பல சாதனைகளை முறியடிச்சிருக்காங்க. சரிங்களா? இன்னொருத்தி இன்னொருத்தன் பிறந்து வரோடும் இந்த சாதனையை முறியடிக்க அப்படின்ற மாதிரி அர்ச்சனா அவர்களோட பேர் வந்து இருக்கு. அப்படி இருக்கக்கூட பல சகோதரிகள் தாங்களும் சரி தங்களுடைய பிள்ளைகளும் சரி அர்ச்சனா அவர்களை போல இருக்கணும், போல்டா இருக்கணும், சிங்கரா வரணும், ஆக்ட்ரஸா வரணும். என்னுடைய பிள்ளைக்கு என்ன விருப்பமோ, இப்ப என்னுடைய அப்பா அக்கௌண்டன்ட், அம்மா வந்து டீச்சர் அப்படின்னா கூட என்னோட பிள்ளை ஒரு சிங்கரா வரணுமா இல்லை ஆக்ட்ரஸா வரணுமா நான் விடுவேன் அப்படின்னு பல சகோதரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. Because Archana ma'am அவர்கள் அவங்களுடைய அந்த ஒரு நல்ல விடயங்கள், அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு எப்படி சப்போர்ட்டா இருந்தாங்க அப்படி என்பதை பார்த்து நாங்களும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு இப்படி இருக்கணும்னு பல சகோதரிகள் வந்து எங்கிட்டே வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள கனடாவில் இருக்க ஒரு சகோதரி சொன்னாங்க, என்னுடைய பிள்ளைக்கு வந்து 13 வயசுனவோ ஆரம்பத்தில் 10 வயசுல 3 வருஷத்துக்கு முதல் பாட்டு நிகழ்ச்சிகள்ல கலைகள்ல கலந்து கொள்ள கேட்டிருக்காங்க. அப்ப படிப்பு முக்கியம், டாக்டர் நீ வந்து டொரண்டோல டாக்டர் ஆகணும் அப்படின்றதுக்கு நான் சொல்லி அதை தடுத்திருக்கேன். ஆனா இப்ப வந்து நான் விட்டுட்டேன், இப்ப அவங்களோட இஷ்டத்துக்கு அவங்க பண்ணட்டும், அவங்க பாட்டு கிளாஸுகள் போறாங்க. இப்ப செப்டம்பர் மாதம் ஒரு நிகழ்ச்சி ஒன்று டொரண்டோல தமிழ் சங்கம் நினைக்கிறேன், அதுல நடக்க இருக்கு. அதுக்கான ஆயத்தங்கள் வந்து மகள் இப்பயே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க. தலைவி அவர்கள் வேற மாதிரி மக்களே, சரிங்களா? இதுதான் உண்மைக்கும் நேர்மைக்கும் கிடைக்கின்ற பரிசு. நல்லவங்க நல்ல சிந்தனையோட பிக் பாஸ் போன்ற ஒரு ரியாலிட்டி ஷோல உண்மையா இருந்தா அர்ச்சனா அவர்கள் கிடைக்கிற மாதிரி புகழ் கிடைக்கும். கேவலமான விடயங்கள், சில பண்ணக்கூடாத விடயங்களை பண்ணா மாயாக்கு கிடைக்கிற மாதிரியான கழுவி ஊத்தல்களும் கிடைத்த படங்களுமே இல்லாம தான் போகும். சரிங்களா? இது வந்து வாழ்க்கையை ஒரு படிப்பிக்கிற பாடம் தான். அப்படிதான் நம்ம பார்க்குறோம். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி மக்களே.